ஜூலை ஒன்றாம் தேதி அந்த ஓரணியில் தமிழ்நாடு என்ற முன்னெடுப்பு துவக்கப்பட்டது அதன் மூலமாக தமிழ்நாடு முழுவதும் கிட்டத்தட்ட ஒரு கோடி குடும்பங்கள் திராவிட முன்னேற்றக் கழகத்தில் தங்களை இணைத்து கொண்டிருக்கின்றார்கள் திராவிட முன்னேற்றக் கழகம் முன்னெடுக்கிற செயல்பாடுகளுக்கு தங்களுடைய ஒப்புதலை அளித்திருக்கிறார்கள் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மூலம் ஆட்சியின் மூலமாக தமிழ்நாட்டில் செயல்படுத்தப்படுகின்ற திட்டங்களை அவர்கள் வரவேற்றிருக்கிறார்கள் தமிழர் பண்பாட்டை சீர்குலைக்கின்ற வகையில் நம்முடைய மண்மொழி மானத்தை அவமதிக்கின்ற வகையில் ஒன்றிய அரசு அதனை வழிநடத்துகின்ற பாஜக இவர்களுடைய அந்த செயல்பாட்டை எதிர்த்து தான் இந்த ஓரணியில் தமிழ்நாடு துவக்கப்பட்டது அந்த வகையில் எழுபது நாட்களில் தமிழ்நாடு முழுவதும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்கள் அறுபத்தெட்டாயிரம் வாக்கு சாவடியில் இருக்கின்ற அனைத்து குடும்பத்தினரும் அவருடைய வீடுகளில் சந்தித்து இந்த பிரச்சாரத்தை மேற்கொண்டும் அதனுடைய அடுத்த கட்டமாக வருகின்ற செப்டம்பர் பதினைந்து அண்ணா பிறந்தநாள் பிறந்தநாளன்று அறுபத்தெட்டாயிரம் வாக்குச்சாவடிகளிலும் இதனுடைய தொடர்ச்சியாக ஓரணியில் தமிழ்நாடு அந்த முன்னெடுப்பில் இணைந்த குடும்பங்களை ஒருங்கிணைத்து உறுதிமொழி எடுக்கின்ற நிகழ்வு இருக்கிறது அந்த உறுதிமொழி எடுக்கின்ற நிகழ்விலே ஐந்து உறுதிமொழிகள் எடுக்கப்பட இருக்கின்றன தமிழ்நாட்டுடைய நாடாளுமன்ற தொ தொகுதிகளுடைய விகிதத்தை குறைக்கும் முயற்சியில் ஒன்றிய அரசு இறங்கி இருப்பது ஏற்கனவே நாம் அறிந்தனர் எனவே அதை எதிர்த்து போராடுவோம் தமிழ்நாட்டை தலைக்குனிய விடமாட்டின் என்ற அந்த உறுதி இருக்கின்ற நிகழ்ச்சி நடைபெறும் அதேபோல வாக்காளர் பட்டியல் திருத்தம் என்கிற பெயரில் சிறப்பு திருத்தம் சார் என்கின்ற அந்த பெயரிலே பீகாரில் அறுபத்தெட்டாயிரம் அறுபத்தெட்டு லட்சம் ஓட்டுகள் நீக்கப்பட்டிருக்கின்றது பீகார் மாநிலத்தை போலவே தமிழ்நாட்டிலும் தேர்தல் வர இருக்கின்ற மற்ற மாவட்ட மாநிலங்களிலும் இந்த வாக்கு திருட்டு முயற்சியிலே அவர்கள் இறங்க இருக்கிறார்கள் எனவே அதை எதிர்த்தும் குரல் கொடுக்க இருக்கின்றோம் போல நாம் தொடர்ந்து ஒன்றிய அரசனுடைய நீட் தேர்வை எதிர்த்து வருகிறோம் அந்த நீட் தேர்வு கொண்டு இளைஞர்கள் இளைஞர்களுக்கு மாணவர்களுக்கு எதிராக ஒன்றிய அரசு கொண்டு வருகின்ற அந்த சீர்குலைக்கின்ற திட்டங்களை தொடர்ந்து எதிர்ப்போம் அதேபோல் தமிழ்மொழி ம பண்பாடு மற்றும் பெருமைக்கு எதிரான எந்த ஒரு பாகுபாட்டையும் எதிர்த்து போராடுவோம் என்ற உறுதிமொழியும் எடுக்கப்படும் அதேபோல பெண்கள் விவசாயிகள் மீனவர்கள் நெசவாளர்கள் தொழிலாளர்களுடைய உழைக்கும் நலனை பாதுகாக்க தேவையான நிதிக்காக போராடுவோம் ஏன்னா அந்த நிதியை கொடுக்காமல் ஒன்றிய அரசு தொடர்ந்து வஞ்சித்து வருகிறது இந்த வகையில் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம் என்ற அந்த உறுதிமொழி ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் எடுக்கப்பட இருக்கிறது அதற்கு பிறகு செப்டம்பர் பதினேழு அன்று இரண்டாம் கட்டமாக கரூரில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் விழா நிகழ்வு நடைபெற இருக்கிறது இந்த விழா ஒவ்வொரு ஆண்டும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக அண்ணா பிறந்தநாள் பெரியார் பிறந்தநாள் திராவிட முன்னேற்றக் கழகம் துவக்கி வைக்கப்பட்ட நாள் ஆகியவற்றை கொண்டாடுகின்ற விதமாக நடைபெறுகின்ற நிகழ்வு அதை இந்த ஆண்டு கரூரில் நடத்துவதற்கு மாண்பு திராவிட முன்னேற்ற கழக தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி அவர்கள் அறிவிப்பு வெளியிட்டு அந்த விழா வெகு சிறப்பாக நடைபெற இருக்கிறது ஒருங்கிணைந்த திருச்சி மாவட்டமாக இருந்த கரூர் மாவட்டம் என்ற வகையில் நம்முடைய மாவட்டத்திலிருந்து பெரும் திரளாக அந்த நிகழ்விலே கலந்து கொள்ள இருக்கின்றோம் அந்த நிகழ்வில் செப்டம்பர் பதினைந்து அன்று ஒவ்வொரு வாக்கு சாவடியிலும் எடுக்கப்படுகின்ற அந்த உறுதிமொழியை மாண்பு முதலமைச்சர் ஒருங்கிணைத்து அங்கே எடுக்க இருக்கிறார்கள் அந்த உறுதிமொழி அங்கே கலந்து கொள்கின்ற அனைத்து திராவிட முன்னேற்ற கழகம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஆதரவாக ஓரணியில் தமிழ்நாடு முன்னெடுப்பில் க இணைந்தவர்கள் அணை இணைந்து அந்த உறுதிமொழி எடுக்கப்படும் அதற்கு பிறகு செப்டம்பர் இருபது இருபது அன்று தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஒவ்வொரு மாவட்ட தலைநகரிலும் ஓரணியில் தமிழ்நாடு தீர்மானக் கூட்டம் நடைபெற இருக்கிறது பொதுக்கூட்டம் அந்த பொதுக்கூட்டம் மிகப்பெரிய அளவிலே இந்த ஓரணியில் தமிழ்நாடு வெற்றிகரமாக நட நிகழ்த்தப்பட்டதை முன்னேற்றும் இந்த செப்டம்பர் பதினைந்து ப பதினேழு தேதியில் எடுக்கப்படுகின்ற உறுதிமொழிகளை உறுதிப்படுத்துகின்ற விதத்திலும் அந்த பொதுக்கூட்டமும் நடைபெற இருக்கிறது எனவே தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டோம் என்கின்ற அந்த ஒரு தலைப்பினை முன்னிறுத்தி மக்களிடத்தில் அதனை கொண்டு சேர்க்கின்ற விதமாக இந்த நிகழ்வுகள் மூன்று கட்டமாக நிகழ இருக்கிறது அதிலே நம்முடைய மொழி காப்பதற்கு தமிழ் வானத்தை காப்பதற்கு தமிழ் இனத்தை காப்பதற்கு நிலத்தை காப்பதற்கு எல்லோரும் ஒன்றிணைந்து ஒருங்கிணைந்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தலைமையிலே திரள வேண்டும் என்ற வேண்டுகோளை அரியலூர் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக வைத்துக் கொள்கிறேன் திரைப்படங்களில் பார்த்துருப்பீங்க நீங்கள் அதில் வந்து வீராவேசனமாக வசனங்களை கதாநாயகர்கள் பேசுவார்கள் அப்படி அவர்கள் பேசுவதற்கு இயக்குனர் எழுதி கொடுத்த வசனம் பயன்படுத்தப்படும் அந்த வசனத்தை அவர்கள் பேசுவார்கள் அந்த வசனத்தை அவர்களுக்கு ப்ரான் செய்தன்னு சொல்லுவாங்க சொல்லிக் கொடுப்பதற்கு உதவி இயக்குநர்கள் இருப்பாங்க சொல்லிக் கொடுத்துருப்பார்கள் எனவே இயக்குநர்கள் எழுதி கொடுத்ததை உதவி இயக்குனர் சொல்லிக் கொடுத்ததை அந்த கதாநாயகர்கள் சொல்வது போல விதையும் என்று என்பதுதான் நான் உணர்கிறேன் ஏன்னா நேற்றைக்கு அவர் வைத்த குற்றச்சாட்டுகள் அனைத்தும் அரியலூர் மாவட்டத்தில் என்ன நிலையில் இருக்கிறது என்பது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம் வாரணாவாசியில் தடுப்பணை கட்டுவதற்கு மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அரியலூருக்கு வந்தபோது இந்த மாவட்ட அமைச்சர் சிவசங்கர் வேண்டுகோளை ஏற்று அதை அறிவிக்கிறேன் அறிவித்தார் டெண்டர் விடப்பட்டுவிட்டது பணி துவங்குகின்ற நிலைமை இருக்கிறது அதே போல் முந்திரிக்கு ஒரு ஆய்வு மையம் செந்துறை மும்டியத்தில் பரணத்திலே அமைக்கப்பட இருக்கிறது என்று அறிவிப்பும் வெளியிடப்பட்டது இதெல்லாம் தாண்டி பேருந்து வசதியை சொல்ல வேண்டும் என்றால் அந்த பேருந்து ஒவ்வொரு மாதத்திலும் எத்தனை முறை புதிய பேருந்துகளை இங்கே இயக்கப்படுகிறது என்று என்பது வந்திருக்கின்ற பத்திரிகையாளர்கள் உங்களுக்கு தெரியும் போல் பேருந்து போகாத கிராமங்கள் இருக்கக்கூடாது என்பதற்கு இந்த மாவட்டத்தில் எந்த கிராமங்கள் இருக்கிறது என்பதை கண்டறிந்து அந்த வழித்தடங்களுக்கு நீட்டிப்பு பேருந்து வழித்தடத்தை நீட்டிப்பு செய்வது புதிய பேருந்து வழித்தடம் செயல்படுத்துவது என்று செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம் திருமானூரில் ராமநல்லூர் என்ற ஒரு தீவு பகுதி அந்த பகுதிக்கு பேருந்து இல்லை என்ற அந்த குறையை இப்போது நீக்கி வைத்திருக்கின்றோம் திருமானூருக்கு நகர பேருந்து இதுவரை இல்லை என்ற குறை நீக்கி இப்படி சொல்லப்போனால் சொல்லிவிட்டு போகலாம் ஏன்னா அரியலூர் பெரம்பலூர் மாவட்டங்களில் மாத்திரம் கிட்டத்தட்ட இரநூறு வழித்தடங்களுக்கு மேல் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது அதே போல் இதுவரை இல்லாத வசதியாக நம்முடைய அரியலூர் மக்கள் வைத்த வேண்டுகோளை ஏற்று அரியலூருக்கு ஒரு அரியலூர் சென்னைக்கு ஒரு குளிர்சாதன பேருந்து குன்னம் சென்னைக்கு ஒரு குளிர்சாதன பேருந்து என இயக்கப்பட்டிருக்கிறது இப்படி புதிய வழித்தடங்கள் இயக்குவதாக இருந்தாலும் புதிய பேருந்துகளாக மாற்றுவதாக இருந்தாலும் தொடர்ந்து நடவடிக்கை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பது எல்லோரும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் எனவே இந்த குற்றச்சாட்டுகள் என்பது உண்மை தெரியாமல் அரசியல் தெரியாமல் ஏதோ வந்து பேசினோம் என்பதற்காக பேசுகிற ஒரு குற்றச்சாட்டு தான் இன்னும் சொல்லப்போனால் அவர் எவ்வளோ நேரம் பேசினார் என்பதை பார்த்தாலே அவருடைய சரக்கு என்ன என்பது எல்லோருக்கும் தெரியும் அவர் இன்னும் நடிக இருந்து மாறவில்லை அவரை பார்க்க வருகின்ற ரசிகர்கள் ரசிக மனநிலையிலிருந்து இருந்து மாறவில்லை என்பதுதான் இந்த அவருடைய பயணம் தெரிவிக்கிறது இது அண்ணா சிலை மாத்திரம் இல்லை போகிற இடங்களில் எம்ஜிஆர் சிலை மீதும் ஏறி உட்கார்ந்து கொண்டு பார்க்கின்ற அந்த காட்சியை பார்த்து கொண்டு இருக்கின்றோம் இது மாத்திரம் இல்லை அவர் போகிற இடமெல்லாம் முதல்ல போய் மேலே ஏறி கீழே கீழ கீழங்குன்னு சொல்றதுதான் வேலையாக இருக்கிறது எனவே ஒரு கட்டுப்பாடாக வர கட்சி அவர் நடத்துவதற்கு கற்றுக்கொண்டு மற்றவர்களுக்கு சவால் விடுகின்ற வேலையை செய்ய வேண்டும் இன்னும் சொல்ல போனால் எந்த ஒரு தலைவர் வந்தாலும் அவரை வரவேற்பதற்கு மக்கள் எப்படி நிற்பார்கள் என்பது எல்லோருக்கும் தெரியும் உங்களுக்கும் தெரியும் எந்த கட்சியாக இருந்தாலும் நான் அது எங்களுக்கு எதிர்கட்சியாக இருக்கிற கட்சிகளை கூட சொல்ல சொல்லிக்கொள்வேன் அவர்கள் ஒரு க தலைவர் வருகிறார் என்றால் அந்த தலைவரை வரவேற்பதற்கு சாலையின் இருமருங்கிலும் நின்று வரவேற்பார்கள் ஆனால் நேற்றுக்கு என்ன காட்சியை நீங்கள் பார்த்தீர்கள் என்பது தெரியும் இது அவர்கள் திட்டமிட்டு செய்கின்ற செயல் நான் சொல்லப்போனால் அவர்கள் செய்திருக்கின்ற செயல் விரைவில் வந்து இன்னும் வெளிப்படும் இது என்ன அவங்க திட்டமிட்டு இருக்காங்க கூட்டம் இருப்பதாக காட்டுவதற்காக ஏதோ அவர் வருவது என்ற பயண தூரம் மக்கள் வரவேற்பு அளித்தார்கள் என்று காட்டுவதற்காக மக்களுக்கு தொந்தரவு தருகின்ற செயலை தான் அவர்கள் செய்து வருகிறார் என்பது நேற்றைக்கு அவர்களுடைய அரியலூரில் நடத்திய செயல்பாடு என்பதை வெளிப்படுத்தியிருக்கிறது அவங்க அதான் ஏற்கனவே சொன்னது மாதிரி திரைப்படத்தில் வந்த மாதிரி தான் அவருக்கு இயக்குனர் எழுதி கொடுத்ததை பேசுகின்றார் இன்னொரு நடிகர் பிறகு அவர் அப்படியே தொடர்கிறார் அவ்வளோதான் நான் சொல்லலாம் மும்பை என் பேர்டன்ஸ் கொடுக்குறேன் கருவலுக்கு ம மிகப்பெரிய அளவில் வாகனம் வாகனம்